அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து தனராஜ். நான் வந்து இப்போ ஏழு ஆண்டுகளுக்கு மேல இயற்கை உணவு நடத்திட்டு இருக்கேன். என்ன காரணத்துக்காக நடத்துறேன் அப்படின்னா, நான் வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டில் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல பணியில இருந்தேன். அந்த பணியின் மூலயமா இரவு பணி இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி செய்யும் போது என் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாச்சு. அந்த அதிகமான காரணத்தினால அந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாள்பட்ட பேக் பெயின் பிரச்சனை, குதிங்கால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சதுனால நம்ம ஏதோ ஒரு இடத்துல தவறு செய்கிறோம் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டேன். அது எப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஆங்கில மருத்துவம் ஆகட்டும், ஹோமியோபதி ஆகட்டும், எல்லா மருந்துகளும் எடுத்துட்டும் அது எனக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கல. அப்போ எங்கே எனக்கு தீர்வு கிடைச்சதுன்னா, இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை நான் எடுத்துக்கும் போது தான் எனக்கு வந்து நல்ல தீர்வு கிடைச்சிது. அந்த தீர்வு மூலியமாக தான் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில நல்ல நம்மளால ஏதோ ஒரு நல்ல ஒரு நல்லதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த உணவகம். இந்த உணவகத்தை ஏன் பண்றேன் அப்படின்னா, இந்த தலைமுறை இல்லாம அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல உணவை கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா அது ஒவ்வொருத்தருடைய கடமையும் கூட. இன்னைக்கு ஒரு ஒரு மனிதன் இருக்கிறான்னா அவனுக்கு அடிப்படை தேவைங்கிறது உணவு தான். அந்த காலத்துல வந்து இயற்கையா, அதாவது ஒரு நெற்பயிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நெற்பயிரில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, அன்னைக்கு வெறும் விதைப்பாங்க, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து தரமுள்ளதா இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படியா? அது மாதிரி இல்லை. உணவே உணவா இல்லை. நம்ம இயற்கையில கிடைக்கக்கூடிய, நம்ம பூமியில விளையக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம யாருமே சாப்பிட்றது இல்லை. அந்த மாதிரியான புரிதலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை வந்து உருவாக்கி அதுல வந்து நாங்க பயன் நாம கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து அதை அதை டெய்லியும் அவங்களுக்கு டெய்லியும் போஸ்ட் போட்டு அவங்களுக்கு வந்து அதனுடைய பயன்களையும் தெரிவித்து அதனை அதை புரிய வைக்கணுங்கிற விதமா நானும் ஒரு சில வீடியோக்கெல்லாம் பேசி ஒரு நிறைய பேருக்கு கிட்னி பிரச்சனைகள் ஆகட்டும், அப்புறம் பிபி ஆகட்டும், சுகர் ஆகட்டும், நாள்பட்ட குதிங்கால் பிரச்சனை, வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரியான இயற்கையான புரிதல்களை எல்லாத்துட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கி நல்ல ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேல இந்த பாரம்பரிய உணவகத்தை நடத்திட்டு வந்துருக்கேன். ஆஹ் உண்மையிலே மிகப்பெரிய சப்போர்ட் மக்களுக்கு. நான் எந்த விளம்பரமும் படுத்தாம எனக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ன காரணத்துக்காக எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த ஒரு நன்மை, அவங்க ஆரோக்கியம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்காக தான் எனக்கு அந்த சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு நான் உண்மையிலே மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா நான் நான் ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு இந்த இந்த அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா மக்களும் ஒரு காரணம் தான். இப்போ நம்ம உணவகத்துல கிடைக்கக்கூடிய பொருள்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாப்பிள்ளை சம்பா உருண்டைன்னு சொல்லுவோம். மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனி அப்படிங்கிற அரிசியில உருண்டை. அதை வந்து இப்போ நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது சுகர்னு மட்டும் கிடையாது, நம்ம பாரம்பரிய உணவுல ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது, ஃபைபர் இருக்கிறனால நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை முறையை கொண்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான பாரம்பரிய உணவு முக்கியம். அது மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல்லாம் கொடுக்குறேன். சுண்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து, கொள்ளு, பச்சைப்பயிறு, அப்புறம் அதே மாதிரி இதில் ஸ்பெஷலாக அப்பப்போ மாற்றி மாற்றி போடுவோம். கம்பு ஒரு நாளைக்கு போடுவேன், ராகி ஒரு நாளைக்கு போடுவேன், இன்னைக்கு வந்து வெள்ளை சோளம் போட்டிருக்கேன். அந்த மாதிரி மாறி மாறி போடுவேன். அப்புறம் இது வந்து முளைக்கட்டின பயிரில் ஒரு உருண்டை வரும், அது இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அதை நான் இருந்தால் டிஸ்பிளேல இருந்தால் காமிச்சிருப்பேன் நான். இது வந்து உரல்ல அடித்த கடல உருண்டை, ஃபுல்லாக உரல்லே அடிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பட்டியும் வெல்லமும் கலந்து பண்ணுறோம். இது இது ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா கண்ட்ரிக்கும் போகுது. இன்னைக்கு கூட ஆஸ்திரேலியாவுக்கு போகுது. அதை அங்கே பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து சிறுதானியத்துல கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம். சாமை, வரகு, குதிரவாளி இந்த மாதிரியான தானியங்கள்லாம் போட்டு கொழுக்கட்டை மாதிரி. இதுலயே புட்டும் வரும். அந்த புட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் கொடுப்போம். இப்போ அது முடிஞ்சிருச்சு, அதனால காமிக்கிறதுக்கு இல்லை. அப்புறம் சாலிட் ஃபுட்ல அவ்வளவுதான். அதுவும் இல்லாம நம்மளதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து மூங்கில் அரிசியும் கருப்பு கவுனியும் ரெண்டு கலந்த பாயசம் அது இதுல கொடுக்கக்கூடியது. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா உளுத்தங்கஞ்சி ஒரு நாள் பருத்தி பால் வரும், ஒரு நாள் உளுத்தங்கஞ்சி வரும். இது வந்து கருந்துளசி கஞ்சின்னு சொல்லுவோம். அந்த கருந்துளசி கஞ்சின்னா சிறுதானியத்திலையும் மூலிகையும் கலந்து கொடுக்குறோம். சளி ரொம்ப நாள்பட்ட சளி இருக்கிறவங்களுக்கு இதுல வந்து நம்ம கஞ்சி மாதிரி கொடுக்குறோம். அப்ப அந்த கஞ்சியும் கொடுக்கும்போது சளி ரொம்ப சிரமமா இருக்குன்னு சரியாகல அப்படின்னா சார் அந்த மூலிகை பொடி இருக்கு. இந்த மூலிகை பொடின்னு சொல்லுவோம், பொட்டலை பொடின்ட்டு. இது வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து நம்மளே தயாரிச்சு கொடுக்குறது தான். ஆஹ் இதுவும் நல்ல ஒரு நல்ல, அதாவது கொரோனா டைம்ல இருந்தே நிறைய பேர் வெளியே வர்றதுக்கு நல்ல ஒரு இதா இருந்தது. அப்புறம் அதுல வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா நீர் ஆகாரம்னு கொடுக்குறோம். இந்த காலாநமக்கு அரிசி, பாரம்பரிய அரிசியில ஆஹ் காலாநமக்கு அரிசின்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் குடைவாழைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி டெய்லி ஏதோ ஒரு அரிசியில நம்ம அப்ப கூடிய கிடைக்கக்கூடிய அரிசியில வந்து நீர் ஆகாரமா, அதாவது அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நீர் ஆகாரம். இது வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து பாத்தீங்கன்னா மாதுளை, ஆஹ் தேங்காய் பால், கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் கலந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரக பானம்னு பேரு. சிறுநீரக பித்தப்பை பானம். சிறுநீரக பித்தப்பை பானம்னா இதுல வந்து முள்ளங்கி, அப்புறம் முள்ளங்கி, அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் நிறைய மூலிகை எல்லாம் கலந்து இதுல வந்து கொடுக்குறோம். இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கிட்னி சம்பந்தமா நிறைய டெய்லியுமே மாறி மாறி மனுவுகள் வந்துட்டே இருக்கும். இப்போ இது வந்து கீழாநெல்லி. இது வந்து கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு இதாக கொடுக்கும். இது வந்து கீழாநெல்லின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம கொடுக்குறோம். இதுவும் நல்லா இருக்கு. இது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கீழாநெல்லிக்கெல்லாம் நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஃபேட்டி லிவர் ஆகட்டும், அதே மாதிரி கல்லீரல்னாலே கல்லீரல் பானம்னாலே ஆஹ் இதுல வரக்கூடியது இது பாத்தீங்கன்னா கீழாநெல்லியும் அந்த வந்து மஞ்சக்கரிசலாங்கண்ணி ரசம்னு பேரு. மஞ்சக்கரிசலாங்கண்ணி, தூதுவளை, இதெல்லாம் மூலிகைலாம் போட்டு அஞ்சுகார செலவுன்னு சொல்லுவோம். அந்த மூலிகையெல்லாம் போட்டு ஆஹ் இதெல்லாம் பண்றோம். இது நல்ல ஒரு, அதாவது ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி சுகருக்கு நெல்லி, அதாவது கோல்டன் ரெசிபின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோல்டன் ரெசிபில சிறுகுறிஞ்சான் போட்டு மூலிகையெல்லாம் போட்டு இது மாதிரி கொடுக்குறோம். ஆஹ் இதுவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாரம்பரிய அரிசியில கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, அதே மாதிரி இதுல வந்து முருங்கைக்கீரை, பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் டேஸ்டா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காலையில டெய்லியுமே கொடுக்குறோம். அதே மாதிரி டெய்லி நம்ம பேரே களிக்கடை அப்படின்றதுனால டெய்லி களியும் கொடுக்குறோம். களி இப்போ முடிஞ்சிருச்சு, ஒரு களி தான் இருக்கு. அது களிக்கும் டெய்லியும் மெனு வந்து குழம்பு மாறும். அது டெய்லியும் களியோட குழம்பு மாறும். இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் பால் டெய்லியுமே மாறும். பீட்ரூட் தேங்காய், இன்னைக்கு வந்து பீட்ரூட் கீரைன்னு சொல்லக்கூடிய பீட்ரூட்டு, பாதாம் பிசின்னு, அப்புறம் இஞ்சி இதெல்லாம் போட்டு தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி கருப்பட்டி கலந்து கொடுக்குறது. அப்புறம் இப்போ டெய்லி வகையான வந்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பு மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து ஆவாரம்பூ, அப்புறம் வாழைத்தண்டு சூப்பு. இன்னைக்கு இதுல வந்து முடக்கத்தான், தூதுவளை, முருங்கைக்கீரை மூணும் கலந்தது. அந்த மாதிரி சூப்பு வகைகள் டெய்லியும் மாறிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஜூஸ் வகைகள் டெய்லியும் மாறிட்டே இருக்கும். நம்ம வாட்ஸ்அப் குழுவில் வந்து டெய்லியுமே போட்டுருவோம் அதை பத்தின இதுவும். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்நாக்ஸ் வந்து நம்ம பாரம்பரிய அரிசியில அது முறுக்கு மிச்சர்லாம் கொடுப்போம். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து தேங்காய் மிட்டாய்ன்னு சொல்லக்கூடிய இது வந்து கருப்பட்டி அப்புறம் சிறுதானியத்துல மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பண்றது நல்ல டேஸ்டா இருக்கும். இது ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். நம்ம கிட்ட ரொம்ப ஃபேமஸே இந்த உரல் அடிச்ச கடல உருண்டை, தேங்காய் மிட்டாய், எள்ளு உருண்டை வந்து வாரத்துல ஒரே நாள் தான் உரல் அடிக்கிறதுனால ஆட்கள் பற்றாக்குறையா இருக்கனால வாரத்துல ஒரே நாள் தான். அது வந்து இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா தேனு, மலத்தேன் இது, அப்புறம் கொம்பு தேன். இது வந்து நம்ம அளிக்கிற வீடியோ வந்து வாட்ஸ்அப்லேயே போட்டுருவோம், வாட்ஸ்அப் குழுலேயே போட்டுருவோம் போட்டுருவோம். அதே மாதிரி நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை இது வந்து இது வந்து ஆர்கானிக் நாட்டு சக்கரை, கருப்பட்டி. மெயினா பாரம்பரிய அரிசிகள் நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப பிரச்சனையா, அதாவது உடல் அந்தந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி நான் கீழே அக்கு அக்குபஞ்சர் படிச்சுட்டு இருக்கனால அதுவும் பார்த்துட்டு அதே சமயம் இந்த பாரம்பரிய அரிசிகளும் வந்து நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். நம்மளே விவசாயமும் பண்றோம் நிறைய. இங்க சேலத்துல இருக்கிற இயற்கை விவசாயிகள்லாம் ஒன்றிணைச்சு நிறைய அரிசிகளும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் காட்டு யானம், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி நிறைய. அதாவது நம்ம ஒரு விவசாயி யாராவது சாப்பிட வராங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படின்னா ஆஹ் அவங்களை சாப்பிட வைக்கிறது மட்டும் இல்லாம அவங்க விவசாயம் பண்றவங்களா இருந்தா நம்ம பாரம்பரிய அரிசிகளை வந்து இது பண் இது ப- நீங்க விளைவிங்க, நான் என்னால முடிஞ்ச சப்போர்ட் பண்றேன், அதை நீங்க விளைவிச்சு நீங்க ப- பயன்படுத்தினா நல்லா மருத்துவ குணங்கள் இருக்கும், பாரம்பரியமா இருக்கும் அப்படின்றதுனால நல்லா இருக்கும். அதே மாதிரி இது வந்து ச- சோப்புகள், சோப்புகள்ல பாத்தீங்கன்னா ஆவாரம்பூ சோப்பு, ஆவாரம்பூ, அப்புறம் முல்தானி மிட்டி, அப்புறம் குப்பைமேனி சோப்பு, சோப்புல ஆலுவேரா, அப்புறம் கஸ்தூரி மஞ்சள். சோப்புல கிட்டத்தட்ட பத்து வெரைட்டிக்கு மேல நம்மளே செய்யறோம். தேங்காய் எண்ணெயில செய்யறதுதான் நம்மளே செஞ்சு கொடுக்குறோம். இங்க இருக்கிற பொருள் அனைத்துமே நம்ம செய்யறதுதான். இது நம்ம ஃபேமஸான கருப்பட்டி, அதாவது வெள்ளை சர்க்கரையில தான் நீங்க இஞ்சி மிட்டாய் பார்த்திருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கருப்பட்டியில செய்யறது. ஆஹ் ரொம்ப ஃபேமஸானது. நம்ம நம்ம கிட்ட இருக்கிற உணவுப் பொருள் அனைத்துமே நம்ம செய்யறது தான். அதே சமயம் குவாலிட்டி மாறாம, நல்ல தரமும் மாறாம, நல்ல ஒரு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இது வந்து பல்பொடி, நம்ம நம்ம செய்யறது தான் பல்பொடி. இங்க பயன்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ப்ரிசர்வேட்டிவ் எதுலேயுமே இருக்காது. நீங்க வேணா செக் பண்ணிக்கலாம், எதுல வேணாலும் எதுலையுமே ப்ரிசர்வேட்டிவ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே சிறுதானியம் மற்றும் பயன்படுத்தக்கூடிய உப்புகள் ஆகட்டும், சர்க்கரைகள் ஆகட்டும், எல்லாமே வந்து இப்போ கருப்பட்டிகள் ஆகட்டும், எல்லாமே தரமுள்ளதான். ஒரு பொருள் நான் எடுக்கிறேன்னா நான் அங்கே இருந்த எனக்கு திருப்தி பட்டாதான் ஒரு பொருளை நான் எடுத்து நான் அதை பண்ணுவேன். இல்லைன்னா சும்மா எதுவும் நான் பண்ணி தர மாட்டேன். அந்த மாதிரி நம்ம ஒரு வாழ்வியல் எடுத்துட்டோம், அந்த இதை வந்து கரெக்டாக செஞ்சு கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டும் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் பண்றோம். அதே மாதிரி எண்ணெய்களும் கொடுத்துட்டு இருக்கோம். நாட்டு பசு அந்த நெய் எடுங்க, நாட்டு பசு நெய்யும் கொடுத்துட்டு இருக்கோம். காங்கேயம், அப்புறம் சாகிவால், இந்த மாதிரியான நெய்களும் கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் எண்ணெய்களும் ஆட்டி நம்மளே கொடுத்துட்டு இருக்கோம். என்னால என்ன முடியுதோ, என்ன ஒரு பொருளை தரமா நம்ம எடுத்துக்கிறோமோ அதே தான். இப்ப நான் நாங்க சாப்பிட்றதே தான். ஒரு சில இதெல்லாம் வந்து நாங்க என்ன சாப்பிட்றோமோ இங்க கொடுக்குறோமோ அதே தான் நாங்களும் சாப்பிட்டுக்குவோம். அதனால வந்து அது தரமுள்ளதா இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான உணவகங்கள் நீங்க பயன்படுத்தினாலும் சரி, நீங்களே வச்சீங்கனாலும் சரி, இதை நீங்க ப பயன்படுத்தி வரும்போது நல்ல ஒரு வாழ்வியலை மேம்படுத்திக்க முடியும். கண்டிப்பா அனைவருக்கும் இந்த பாரம்பரிய உணவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. முக்கியத்துவம் கொடுத்தாதான் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க முடியும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல உணவை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்க கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு வரவேற்பை இது வரைக்கும் எனக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆஹ் உண்மையிலேயே மனமார்ந்த நன்றிகள். நான் வந்து அக்குபஞ்சர் முடிச்சுட்டு மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இயற்கை இயற்கை விவசாயம் சார்ந்த ஆஹ் மரபுர காய்கறிகளாகட்டும், நர மரபுரக நெல் ரகங்களாகட்டும், அதுவும் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் அது பண்றதும் இல்லாம விதை நெற்களும் கொடுத்து அதையும் வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுத்து இதை பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி விஷயங்களையும் முன்னெடுத்து நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி பாரம்பரியமான உணவுகள்ல மேக்சிமம் என்னால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே நான் கொடுத்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, நான் ஒரு மரபு சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்து ஆஹ் நாளைய தலைமுறைக்கும் இன்னைக்கு தலைமுறைக்கும் நம்ம ஏதாவது ஒரு ஒரு புரிதலை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த உணவகம். ஆஹ் உண்மையிலே வந்து எனக்கு மன திருப்தி என்னன்னா, நான் என்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் இந்த மரபு உணவு தான். அந்த மரபு உணவுகளை எல்லாரும் எடுத்துக்கணும். அந்த மரபு உணவை நோக்கி பயணிக்கும் போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். பொதுவாகவே என்னன்னா, நம்ம எடுத்துக்கூடிய உணவுப் பொருட்கள் என்ன எதை சார்ந்து இருக்கணும்னா, மரபு சார்ந்து இருக்கும்போது நம்ம உடல்ல எடுத்துக்கக்கூடிய உள்ள ஊட்டச்சத்துக்களும் பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமானதா இருக்கும். அந்த ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம மனதும் ஆரோக்கியமா இருக்கும், நம்ம எடுக்கிற முடிவுகளும் ஆரோக்கியமா இருக்கும். ஒரு ஒரு துரித உணவுகள் எடுத்துட்டு போது ஒரு வயிறு பிரச்சனை ஆகும்போது அந்த தொந்தரவுகள்ல இருந்து வெளியே வரத்துக்கு ஆஹ் கடைசியா நம்ம தேடக்கூடிய உணவுகள்னு பார்த்தா நம்ம மரபு உணவுகள் தான். அதுதான் வந்து இன்னைக்கு தீர்வா கிடைக்கும். அதனால இன்னைக்கு இருக்கிற இளம் குழந்தைங்களுக்கு நம்ம மரபு, அதாவது கருப்பு கவுனிகளாகட்டும் சிறுதானியங்களாகட்டும், அதை பத்தின புரிதல் ரொம்ப குறைவா இருக்கு. நிறைய ஸ்கூல்ல மீட்டிங் நடத்துறேன், நிறைய கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கேன், நிறைய மக்களுக்கு புரிதலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய நோக்கத்தை நோக்கி தான் நானும் பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ நம்ம அங்காடி பார்த்தீங்கன்னா சேலத்துல இருந்து சேலத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பக்கம் தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பிருந்தாவன் ரோடுன்னு சொல்லுவோம். அதாவது சாரதா காலேஜ் பக்கத்துல பிருந்தாவன் ரோடுன்னு சொல்லக்கூடிய தோப்புக்காடு இடம் அப்படிங்கிற போர்டு பக்கத்துல நம்ம காலையில் நேரம் ஆறரைல இருந்து காலையில ஆறரை மணிக்கு வந்துருவோம். ஆறரைல இருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் இங்க இருப்போம். அப்ப அதுக்குள்ளேயே உண்டான உணவுப் பொருட்கள் அனைத்துமே நான் செஞ்சு விடிகாலம் ரெண்டு மணிக்கு மூணு மணி ஒரு மணிக்கு ஆரம்பிச்சோம்னா இந்த உணவுப் பணிகள் செஞ்சு எடுத்து வந்து நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆஹ் உண்மையிலேயே இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள் எனக்குன்னு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு போய் சேர மாட்டேங்குது. அந்த அப்படியே செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து சரியான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இதை பத்தின புரிதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால த தயவு செஞ்சு இந்த மாதிரியான நான் மட்டும் இல்லை, இங்க இங்க இருக்கக்கூடிய மக்களாகட்டும், வெளியூர்ல இருக்கிற மக்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உணவுகள் ஆரம்பிக்கும் போது அதுக்கு நீங்க உங்க கண்டிப்பா நீங்க ஆதரவு கொடுங்க. அந்த ஆதரவு கொடுத்தாதான் நம்ம மரபை நம்மளால தக்க வச்சுக்க முடியும். அந்த மரபு நம்ம கூட இருந்தாதான் நோய்கள் எல்லாம் வாழ முடியும், அடுத்த சந்ததியினர் கொண்டு போய் சேர்க்க முடியும். நோய்களை கொண்டு போய் சேர்க்காம நம்ம மரபு உணவுகள் எடுத்துக்கும் போது நோய்கள் எல்லாம் வாழ்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டாதான் இந்த உணவகம் நான் நடத்திட்டு இருக்கேன். அனைவரும் வாங்க, வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்ல ஒரு தீர்வு இருக்கும். ஏன்னா நான் அந்த தீர்வுல இருந்து நான் அந்த நோயிலிருந்து வெளிப்பட்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த உணவகம் தான். அந்த உணவகத்தை வந்து நான் வந்து மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு மக்களுக்கு நல்ல கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்கேன். உண்மையிலே இன்னும் இதன் வரைக்கும் நான் வாட்ஸ்அப் குழுவில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேல இருக்காங்க அந்த குழுவுல. அந்த குழுவுல வந்து இணைச்சிருவேன். டெய்லி மெனு வந்து இன்னைக்கு ஈவினிங்கே போட்டுருவேன். இன்னைக்கு ஈவினிங் போட்டேன்னா அடுத்த நாள் வந்து நீங்க பார்த்துட்டு அது அடுத்த நாள் அடுத்த நாள் மெனு வந்து இன்னைக்கு ஈவினிங் போட்டோம்னா நீங்க அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு தேவையானதை குடிச்சிக்கலாம். வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.